அண்ணாமலை ஒன்றிய அமைச்சராகிறாரா அப்படிங்கிற சர்ச்சைகள் ஒருபுறம் போய் கொண்டிருக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை பலரும் பேச மறந்து கடந்து சென்ற ஒரு விஷயத்தை இங்கே பேச வேண்டிய தேவை இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, கோவையில் அண்ணாமலை நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்று கருத்து கணிப்புகள் சொன்னன, பாஜக ஆதரவாளர்கள் சொன்னார்கள், ஏன் பாஜக எதிர்ப்பாளர்கள் கூட ஒருவேளை அண்ணாமலை ஜெயிச்சிருவாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகத்திற்குள் வந்த ஒரு நிலைமையை நம்ம பார்த்தோம். ஆனால் அதை தாண்டி லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணாமலைக்கு பின்னடைவு ஏற்பட்டிருப்பதனுடைய பின்னணி என்ன, காரணம் என்ன என்பதை பற்றி பேசணும். ஒன்று. இன்னொன்று, பாசிச பாஜக வீழட்டும் இந்தியாவை பாதுகாப்போம் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் வைத்த முழக்கம், கோரிக்கை. ஆனா பாஜக வந்து ஜெயிச்சிருச்சே சார், வின் பண்ணிடுச்சே. அப்போ ஏதோ இடத்துல இந்த பாசிச பாஜக வீழ்த்துவோம்னு சொன்ன தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அந்த அவருடைய கோரிக்கையில், அவருடைய முழக்கத்தில் அவர் தோற்றுவிட்டார் தானே அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை வைக்கிறாங்க. உள்ளபடியே பாசிசத்தை வீழ்த்தக்கூடிய இந்த போரில் திமுக அல்லது திரு ஸ்டாலின் அவர்கள் தோல்வியடைந்து விட்டாரா, பின்தங்கி விட்டாரா போன்ற பல கேள்விகளுக்கு விடையளிக்க நம்மோடு இணைகிறார் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணி தலைவர் வழக்கறிஞர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள். வணக்கம் சொல்லி பண்ணிக்கலாம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
கோவையை பொறுத்தளவுல கோவை நீங்க கோவைக்கு ஒரு தொகுதிக்கு, கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு நீங்க அந்த தொகுதி பொறுப்பாளராக பணியாற்றினீர்கள். நானும் கோவை பரப்புரைக்கு வந்தப்போ கூட பார்த்திருந்தேன். கோவையில வந்து அண்ணாமலை நிச்சயம் தோற்பார் அப்படின்னு பலர் நம்பிக்கை வைத்தாலும் கூட இல்ல இல்ல அவர் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களும் கூட வந்துச்சு. கோவையில் அண்ணாமலைக்கு இந்த தோல்வி ஏற்படும் அப்படின்னு நீங்க நம்புனீங்களா? இந்த தோல்விக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
உறுதியாக வந்து கோவையில் அண்ணாமலையை வீழ்த்த முடியும், அவர் தோற்றுவார்ன்ற மிக உறுதியாக நம்பி நம்பினால நான் ஒருத்தர். அதற்கு காரணம் மாண்புமிகு முதலமைச்சர்களுடைய திட்டமிடுதலும் அவருடைய செயல்பாடு, அவர் எங்களுக்கு கொடுத்துருக்கிற ஆணை. அதனால தான் ராமநாதபுரத்தை சேர்ந்த ராஜீவ்காந்தி கோவைக்கெல்லாம் பொறுப்பாளராக போட்டாங்க. கோவை அண்ணாமலை வீழ்த்தப்பட வேண்டும் என்பதை தாண்டி எப்படி வீழ்த்தினோம் என்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. என்றால் ஒரு பாசிச சக்தியை, குறிப்பாக ஒரு சமூகத்தை சொல்லி நான் பெரிய பணக்காரர்கள் எல்லாம் மிரட்டி, நான் வந்தால் மத்திய அமைச்சர், நான் வந்தால் இடி ரெய்டு விடுவேன், எனக்கு காசு கொடுங்கன்னு வசூல் பண்ண அண்ணாமலையை கோயம்புத்தூர் தோற்கடிக்க வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் கடைசி நாளில் எல்லா தொகுதியும் முடிச்சுட்டு கோவையில் தான் தன் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை மாண்புமிகு எங்களுடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்கள் செய்தார்கள். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பல பேர் இதில் மறந்துட்டாங்க. அதை தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்த எங்களுடைய எங்கள் தளபதி மரியாதைக்குரிய உதயன் அவர்கள் கோவையில் தான் பிரச்சாரத்தை முடித்தாங்க.
ஆமா ஆமா எஸ்
ஒரு நாள் முழுக்க இருந்து கடைசி கட்ட பிரச்சாரங்கிறது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, எவ்வளவு அதை
ம் ஆமா ஆமா
உணர்வோடு க ஒரு கட்சிக்காரங்க எதிர்கொள்வாங்க.
ம்
இத்தனை ஒரு முப்பது நாள் செஞ்ச வேலையை ஒரு நாளாக செய்யணும்.
ம்
அந்த நேரத்தில் வந்து கோவையில் நின்று கோவையை நம்ம வெல்லணுங்கிற முனைப்போடு எங்களுடைய இளைஞர் செயலாளர் இருந்தார். அவருக்கு உறுதுணையாக மாண்புமிகு கோவையுடைய பொறுப்பாளர் நியமிக்கப்பட்ட தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள், சீனியர் மரியாதைக்குரிய முத்துசாமி அவர்கள், இதையெல்லாம் தாண்டி நாங்கள் ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை சொன்னாங்க. அவர் திட்டமிடப்பட்ட, அவரால் அங்கே ஏற்க ஏற்கனவே திட்டமிடப்பட்ட அவருடைய அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் பெரிய கை கொடுத்தது. அதுதான் அங்கே சாத்தியப்படுத்தியது.
ஓகே.
அது ரொம்ப முக்கியமாக குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மதச்சிறுபான்மை மக்கள், அதில் அதில் குறிப்பாக அருந்ததிய மக்கள், அவங்க அவர்களுடைய வாக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் உள்ளது.
ம்
ஜனநாயகத்தை விரும்புகிற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்கு, உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுடைய உழைப்பு, அதையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற கட்சியாக நாங்கள் இருக்கோம். கட்சி சாரா எண்ணிலடங்காத ப பதிவர்கள், ஜனநாயகவாதிகள், முற்போக்குவாதிகள், இவருடைய பேச்சும் எழுத்தும் எங்களுக்கு வலுச்சேர்த்தது. உங்கள் எல்லாரோட சேர்ந்த உழைப்பு தான் கோவை எங்களுக்கு வெல்வதற்கு ஒரு அச்சாரமாக இருந்ததாக நான் பார்க்கிறேன்.
ஓகே. குறிப்பாக நான் அங்கே பரப்புரைக்கு வந்திருந்த போது கூட கோவை கவுண்டம்பாளையம் தொகுதி நீங்கள் பொறுப்பாளராக இருந்த பகுதியை வந்து அவங்க ஒரு பெரிய அளவில் நம்பியிருந்தாங்க, அங்கேருந்து கூடுதலான வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறது. அங்கேன்னு ஏதாவது பிரத்யேக ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் அவுட் பண்ணப்பட்டதா? கவுண்டம்பாளையத்தில் அண்ணாமலை லீடிங்கா அல்லது திமுக லீடிங்கா?
தமிழ்நாட்டிலே இரண்டாவது பெரிய தொகுதி கவுண்டம்பாளையம் தொகுதி.
ம்
புறநகரும் மாநகரும் சேர்த்த பகுதி. ஏறத்தாழ மாநகரத்தில் இருக்கக்கூடிய நூறு கவுன்சிலர்களில் இருபத்தி மூணு கவுன்சிலர் இங்கே இருக்காங்க. நான்கில் ஒரு பங்கு கவுன்சிலர் இருக்காங்க. இன்னும் நான்கு பேரூர்கள் உள்ள பகுதி, மூன்று ஒன்றியங்கள். இங்கே கோயம்புத்தூர் ஏர்போர்ட் தொடங்கி பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய ஆனைக்கட்டி வரை, பாலமலை வரை ஒரு பெரிய தொகுதி. நாலு லட்சத்தி எழுபதாயிரம் வாக்குகளே உள்ள தொகுதி. நான் ராமநாதபுரத்துடைய சொந்த ஊராக இருந்தால் கூட மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள் அப்போ இருக்கும்போது நீ கவுண்டம்பாளைய தொகுதி பொறுப்பாளர் அப்படின்னு அவங்க அது ஒன்றாங்க. அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவோடு அங்கே வேலை செஞ்சோம். எங்களுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் அன்பழகன் கலை அவர்கள், அவங்க தான் எங்களை தலைமைச் செயலாளர். அவங்க அதை அந்த பொறுப்பை எங்கள்கிட்ட ஒப்படைச்சு வேலை பாருங்கன்னாங்க. ஒரு ஒரு எட்டு மாதமாக நாங்கள் வேலை பார்த்தோம். என்ன சொல்ல போனால் அங்கே கூடிய நானூற்றி முப்பத்தாறு பிஎல்ஏ டூ இன்னைக்கு நான் பேசி அவங்களோட நன்றி சொல்கிற அளவுக்கு தான் என்னுடைய உறவு இங்கே இருக்குது. ஏன் அதை அதை நாங்கள் அப்படி கவனம் செலுத்தினோம்னா, தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக ஒரு உள்ளாட்சி தேர்தலில் பாஜக வென்ற இடம் அந்த கவுண்டம்பாளையத்தில் இருக்குது.
ஓகே.
துடியலூருங்கிற பகுதி கவுண்டம்பாளைய பகுதியில் இருக்குது. இன்னொன்று, தான் வலுவாக இருக்கும் நம்புகிற பகுதியில் அது ஒன்று. கோவை தெற்காக்க வானதிக்கா வென்றிருக்கலாம், அது கூட்டணி கணக்கு.
ம் ம்
ஆனால் அவர் கட்டாய பிரதியாக தமிழ்நாட்டில் வலுவாக உள்ள பகுதிகளில் கவுண்டம்பாளையம் ஒன்று. அதில் யாரும் மறுக்கும் நாங்களும் மறுக்கலை. நான் எது எதிரிகளை குறைத்து மதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
சோக்கால் நாங்கள் வளர்ந்துட்டோம்னு சொல்கிற கேட்டட் கம்யூனிட்டி பீப்புள் கொஞ்சம் இருக்காங்க.
ம் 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 ம்
நாங்களாம் வளர்ந்துட்டோம், நாங்கள் பிசி தாங்க ஒரு காலத்தில் எங்கள் தாத்தா ஆனால் வளர்ந்துட்டோங்க, நாங்களாம் மோடி ஆதரிப்பாங்கன்னு சொல்கிற இந்த கம்யூனிட்டி லைஃப், அது கம்யூனிட்டி லைஃப்னு சொல்லுவோம். கேட்டட் கம்யூனிட்டினா ஒரு அப்படி ஒரு ஏறத்தாழ ஒரு இரநூறு முந்நூறு கம்யூனிட்டிகள் இருக்கு.
ம்
அது நகரமும் கிராமமும் சேர்ந்து நாங்கள் ஓய்வுக்காக வந்திருக்கோம். அந்த மக்களிடம் போய் நாடு வளர்ந்துருக்கு, மோடி வளர்ந்துருக்காரு, நம்மளாம் பிரைட் ஆஃப் நம்மளாம் வந்து வலதுசாரிகள்னு சொல்கிற தன்மை அங்கே இருந்தது. அப்போ அந்த பகுதியில் அதை வெல்லாமல் மற்ற தொகுதியை வெல்ல முடியாதுங்க உறுதியாக நம்புகிறோம். அந்த வாய்ப்பை மாண்பு முதலமைச்சர் எங்களுக்கு கொடுத்தாங்க. எட்டு மாதம் திட்டமிட்டோம். பூத்து வைஸாக நம்ம வளர்ந்து பார்த்தோம். எந்த அந்த துடியலூர் பகுதியில் ஒன்றாவது வார்டு, கோயம்புத்தூர் மாநகராட்சி ஒன்றாவது வார்டு, அதெல்லாம் பிஜேபி லீடிங் இருந்தது.
ம் ம்
இதுவரைக்கும் முதல் முறையாக அங்கு பாஜக தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே
நாங்கள் ஏறத்தாழ அதில் மட்டும் நானூறு ஓட்டு கூட எடுத்திருக்கோம். இது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஆறு தொகுதிகள் ஒப்பிடுவதில் புறநகர் பகுதியாக இருந்த பல்லடம் முப்பத்தி மூன்றாயிரம் வாக்குகள் பெற்றுக் கொடுத்தது.
ம் ஓகே
அது பெரிய ஹாப்பி. மாநகரமும் புறநகரமும் சேர்த்திருக்க கவுண்டம்பாளையம் இருபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தை பெற்றிருக்கோம். அங்கே நாங்கள் நாங்கள் எண்ணிய வாக்கை விட அதிகமாக தான் வாங்கியிருக்கோம். வீழ்த்துவதற்கு முக்கியமான காரணம் அமைஞ்சிருக்கு. விழுக்காட்டு அளவில் ஒரு பெரிய வெற்றி இங்கே கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஏன்னா அங்கே இன்னொரு சேலஞ்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேலுமணி போன்றவர்கள், நீங்கள் அண்ணாமலை ஒரு பக்கம் இருக்கட்டும், வேலுமணி அதிமுக அங்கே ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்னு நம்பப்படக்கூடிய ஒன்று. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு வலுவான்னு நீங்கள் சொன்ன மாதிரி அவர்கள் அவ்வளோ பலவீனமாகவும் அங்கே இல்லை, வலுவாகவும் இருக்கிறார்கள். அப்படி இருந்த பொழுது வேலுமணி போன்றவர்களும் அங்கே வந்து பெரிய அளவில் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு வந்து ரெண்டு சவால் இல்லை. சிங்கை ராமச்சந்திரனும் வந்து அங்கே ஓரளவுக்கு அவருடைய பேச்சு அல்லது அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு போன்றவை ஒரு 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 விதத்தில் கவனத்தை ஏற்படுத்தியது.
நீங்கள் சொல்கிற ரொம்ப முக்கியமானது, அந்த ஃபேக்டை கடந்து போயிட முடியாது. ADMK கட்டமைப்பு இருக்குன்னா கட்டமைப்பு அப்படியே இருக்குது. நீங்கள் பொதுமக்கள் வாக்களிக்காமல் இருக்கலாம், கட்சி கட்டமைப்பு அப்படியே இருக்குது.
ம் ம்
நான் பார்த்த கவுண்டம்பாளையம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருண்குமார் அவர்கள், அதிமுகவுடைய அவர் மாவட்ட செயலாளர் இருக்கார்.
ம்
அவர் சொந்த பகுதி பெருநாயக்கம்பாளையங்கிற பகுதி, பேரூர் பகுதி. அதில் இதுவரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் லீடு எடுத்ததில்லை. போன உள்ளாட்சி மன்ற தேர்தலில் மரியாதைக்கு இங்கே பேர் சொல்லி விரும்புகிற விஸ்வபிரசாத்ன்னு சொல்லி ஒரு சாமானிய தொண்டர், அவர் பேரூர் பேரூர் தலைவராக இருக்கார்.
ம்
இந்த முறை ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி முந்நூறு வாக்குகளை லீட் கொடுக்குறார்.
ம்
அதெல்லாம் அந்த முழுக்க சமூக ரீதியாக புரிஞ்சிருக்க பகுதிகளில் தலைவருடைய நல நலத்திட்டத்தை நாடு வந்து ஒரு சாதிக்கு மட்டும் இல்லை, ஒரு மதத்துக்கு மட்டும் இல்லை, எல்லோரும் பொதுவானது அப்படின்னு அந்த நம்பிக்கையை விதைச்சோம். அது குறிப்பாக பெரிய ஹப்பா அதிமுக ஹப்புன்னு பார்க்கப்பட்ட பகுதிகளில் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஓட்டுகளை நாங்கள் லீட் கொடுக்க முடிஞ்சது. அது எங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுத்தது.
okay
குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் நான் சில பேருக்கு அதில் வெளிப்படையாக நன்றி சொல்லணும். நான் வந்து பேர்களை குறிப்பிட்டிருக்கா சொல்லாதீங்க. ராஜீவ்காந்திங்கிற முகம் எங்களுக்கு தெரியும், எங்கள் அண்ணன் ராஜாங்க முகம் உங்களுக்குலாம் தெரியும். ஆனால் கீழ்வட்டத்தில் இங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துறை செயலாளரான ரவி அண்ணன், துணைச் செயலாளர் அன்பு நண்பர் அசோக்கு, ஒன்றிய செயலாளர்களாக இருந்தக்கூடிய அண்ணன் சுரேஷ் போன்றவர்கள் பெரிய உழைப்பு அவங்களாம் அவங்க கச்சேரியை. அது மாதிரி மரியாதைக்குரிய கார்த்தின் ஒரு இளம் ஒன்றிய செயலாளர், பேரூர் கழகத்துறை செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள் ஒருத்தர், அருள் ஒருத்தர், இவங்க சிவான் ஒருத்தர், இன்னும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய பொன்னுசாமி ஒருத்தவங்க, அப்போ இளைஞரணி சேர்ந்த தம்பி மனோஜின் ஒரு தம்பிங்க, இப்போ ஆரோக்கியஜான் ஒரு அண்ணன், இவங்களாம் ஒரு டீம் ஒர்க் ஆக்சுவலாக அவங்கள உழைப்புலாம் பண்ணிக்கிறோம்.
okay
இது நான் இப்போ நான் பல பேரை விட்டுருக்கலாம். இதே மாதிரி மற்ற தொகுதிகளில் பெருமரியாதைக்குரிய மாவட்டத்துறை மாநகரத்துறை செயலாளர் அண்ணன் கார்த்திக்கு, அவருக்கு துணை அண்ணன் அண்ணன் பல்லடத்தில் வெட்டி வெட்டி கொடுத்த அண்ணன் செல்வராஜ் அண்ணன் அண்ணன் அது மாதிரி இங்கே சூடு வெட்டி கொடுத்த வெற்றி கொடுத்த மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி முருக முருகேசன் ஒரு பெரிய ஒர்க்கை, கூட்டு முயற்சியை, இன்னும் சொல்லப்போனால் திமுக காரங்களை நான் வெளிப்படையாக சொல்லுவேன், நான் சோர்ந்து இருந்தவங்களை போய் தட்டி எழுப்பி தலைவர் வந்திருக்கார் வாங்க, தலைவர் நமக்கா இருக்காருன்னு அதை அந்த வேலையை மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் செஞ்சாங்க.
yes கூட்டு முயற்சி ம் ம் ஓகே.
அது எப்பவுமே அந்த அந்த team work, social media team work, அதெல்லாம் தான் அண்ணாமலை பரப்பிய அவதூறுகளை அடித்து நொறுக்குவதற்கு பெரிய வாய்ப்பாக எங்களுக்கு கிடைச்சது.
ம் ஓகே.
அதை செஞ்சு சாதிச்சிருக்கோம்.
ஓகே.
அதிலலாம் உண்மையிலேயே எங்களுக்கு தலைமை கழகம் கொடுத்த ஒத்துழைப்பு எப்படியாவது விளையானது தொகுதியை.
ம் ம்
நீங்கள் வந்து அண்ணாமலை பெரிய யோக்கியர் மாதிரி தான் புனித மாதிரிலாம் பேசுகிற பேச்செல்லாம் அந்த தெருவில் பார்க்க முடிச்சுது. தேர் எலெக்ஷனுக்கு முந்தின நாள் வீடுகளுக்கு ஆயிரம் ரூபா
ம் பாஜக குடிச்சா
பாஜக நாங்கள் ஆளில் போட்டு விரட்டுறது, பணத்தை கீழே போட்டு ஓடுறது, பல இடங்களில் கொத்து கொத்தா பணம் எடுக்க முடிஞ்சுது.
ம்
எலெக்ஷனுக்கு முந்தின நாள் இந்த சைலண்ட் டே இருக்குது. அந்த டேயில் அது குறிப்பாக அது கவுண்டம்பாளைய பகுதிகளில் அந்த பகுதி செயலரை ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பணத்தை ரெக்கவர் பண்ணுறாரு, போட்டுட்டு ஓடுறது.
ம் ம் ம்
அப்படி தெரு தெருவாக இந்த இந்த பாரா பார்ப்பாங்கல்ல, பாரா பார்க்கலாம் இருந்துச்சுங்க.
ஓகே, அந்த மாதிரி
ஏன்னா போய் அதாவது வெறுப்பு பிரச்சாரம் ஒரு பக்கம், நான் ஜெயிச்சா நான் தான் அமைச்சர், இடி உன் வீட்டுக்கு வராதுன்னு சொல்லி வசூலை ஒரு ஒரு முந்நூறு கோடி அண்ணாமலை வசூல் போட்டது ஒரு பக்கம்.
ம் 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 ஓகே.
அதை தாண்டி இங்கே கம்யூனல் கிளாஸஸ் ஒரு பக்கம், அதையெல்லாம் தாண்டி வீடுகளுக்கு பணத்தை கொண்டு போய் சேர்ப்பதில் தெரு தெருவை ஆள் போட்டு ஓட்டுக்கு போய் காசு கொடுத்தா லிஸ்ட் இருக்காதுன்னு ஓட்டர் லிஸ்ட்டே அவங்களுக்கு தெரியாது அந்த அள அந்த ஆனால் வீடுகளுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி போனது.
ம் ம்
அப்போ அப்போ அன்று இரவு முழுக்க எலெக்ஷனுக்கு முந்தின நாள் உண்மையிலேயே இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, இந்த மை கூட அழியலை.
ம்
எனக்கு ஓட்டு ராமநாதபுரத்தில் இருக்குது. நான் ராமநாதபுரத்தில் போய் ஓட்டு போடணும். எங்களுடைய வேட்பாளர் மரியாதைக்கு முஸ்லீம் வேட்பாளர் அண்ணன் நவாஸ் கனி இருக்காங்க. இரவு முழுக்க பயணம், ஒரு மூணு மணி இருக்கும். தொழில்துறை அமைச்சர் டே எங்கடா இருக்குங்க ராத்திரி, ஆனால் போய்க்கிருக்காங்க, இன்னும் போய்க்கிருக்க அப்படின்றாரு.
ம் ம்
இல்லை நான் இவருன்னு நான் அவர் ஃபோன் வந்துச்சுன்னா அடுத்து நான் சொன்ன பேர் சொன்னல இந்த பத்து பேருக்கு ஃபோன் பண்ணேன், அண்ணா இங்கே இருக்கீங்க, அண்ணா அண்ணா பாரா பார்த்துக்கிருக்கோம்ண்ணே அப்படின்னா ஒரு தெருக்கு ஒருத்தர் போட்டிருந்தோம்.
ம் ம்
அது வந்து எவ்வளவு நீங்கள் வந்து இப்போ பாஜக வந்து நீங்கள் வந்து தூய்மையான கட்சி, புனிதமான கட்சி, அதெல்லாம் மிக அயோக்கியத்தனமாக ஒன்று. கோவையில் களத்தில் பார்க்க முடிஞ்சது. வீட்டுக்கு ஆயிரம் ரூபாயை தூக்கி கொண்டு தெரு தெருவாய் போனபோது உண்மையிலேயே பாரா பார்த்து அன்னைக்கு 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 இரவு இந்த விளைந்த ப பயிரை அறுவடை செய்து கொண்டிருக்கல அது அதில் வந்து நாங்கள் வென்றோம்.
அறுவடை செஞ்சு களத்துக்கு கொண்டு வரணும்.
அதான் பெரிய மகிழ்ச்சி கொடுத்தது.
ஓ
அதில் குறிப்பாக அருந்ததி மக்கள் வந்து அது தன் நன்றி கடனை செலுத்தியிருக்கிறார்கள்.
ம்
அந்த மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு முத்தமிழர் கலைஞர் கொடுத்தார். இன்னைக்கு பெண்கள் மேம்பாட்டுக்காக அதாவது தலைவர் உழைக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழகம் எப்போது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் பக்கம் நிற்குங்கிறதுக்காக அருந்ததி மக்களும் இஸ்லாமிய சமூக மக்கள், கிறிஸ்தவ சமூக மக்கள், பிற்படுத்தப்பட்டதில் அது இருக்கக்கூடிய மக்களெல்லாம் வந்து அவர்கள் கொடுத்த வெற்றி தான் அது.
ஓகே ஓகே.
அது போட்டி கடுமையான போட்டி, அது மாற்றுக்கிறதுலாம் இல்லை.
ஓகே. பட் இங்கே கோவையில் ஒரு ஒரு வெற்றி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட ஒன்றியத்தில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைப்பதை தடுக்க முடியல, பாசிசத்தை வீழ்த்தோம் அப்படிங்கிறது. நீங்க பாஜக வீழ்த்தணும்னு கூட சொல்ல, திமுக தலைவர் பாசிச பாசிசத்தை வீழ்த்தோம் அப்படின்னு சொல்லிக்கிற பொழுது மீண்டும் மோடி ஆட்சிக்கு வருகிறார், பதவியேற்கிறார். அப்போ அந்த நோக்கத்தில் வந்து வெற்றி பெற முடியவில்லை. திருப்பி நீட் வரத்தானே போகுது, ஜிஎஸ்டி ஒழிச்சிட முடியுமா, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பீன்னு சொன்னீங்களே என்ன ஆச்சு, இந்த நாற்பது எம்பிக்களால் என்ன பயன், இப்படிங்கிற விமர்சனங்கள் உங்களை நோக்கி வருகிறது.
விருதுநகர் மா மாநாடு உங்களுக்கு யாவும் இருக்கும்னு நம்புகிறேன். எங்களுடைய முப்பெரு விழா மாநாடு. அப்போ எங்களுடைய கழகத்தலைவர் முழங்குகிறார், நாடு நமதே நாற்பது நமதே, பாசிசம் வீழ்த்தி இந்தியா வெல்லட்டும் அப்படின்னு.
ம்
இன்னைக்கு ஒரு நாற்பது ஜெயிச்சிட்டீங்க பரவாயில்ல, அதில் முதல் முழக்கம் பாசிசம் வீழ்த்திட்டேங்கிறீங்களே, இன்னைக்கு இன்னைக்கு மோடி தானே பிரதமர் அப்படிங்கிறாரு. மோடி பிரதமர், சர்வாதிகாரி மோடி பிரதமரா என்கிற கேள்வி இங்கே இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் பேஜ் இன்னைக்கு இது என்னங்க?
ம் ம் எஸ், அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்து வணங்குகிறார்.
இது என்னங்க?
ஆ ஓகே.
பத்து ஆண்டுகள் என்னைக்கு அப்படி போட்ட பார்த்துருக்கீங்களா?
ம்
பத்து வருஷத்தில் பார்த்துருக்கீங்களா? பத்து வருஷத்தில் என்னைக்காவது நரேந்திர மோடி ஆகிய நான் இப்படி வணங்கி பார்த்துருக்கீங்களா? செங்கோலோட இப்படி நாட்டின் சமூக நல்லிணக்கம் அப்படி பேசி பார்த்துருக்கீங்களா? நாங்கள் தான் மைனாரிட்டினா என்ன என்று கேட்ட வாய் இன்னைக்கு மைனாரிட்டி அரசுக்கு வந்துருச்சு.
ம்
ஃபாசிஸ்ட் எப்படி பாசிஸ்ட்? ஏன் எதை பாசிஸ்ட்ங்கிறோம்? பிரதமருக்கும் பாசிஸ்ட் வித்தியாசம் உண்டு. ஹிட்லருக்கும் சாதாரண ஹிட்லர் பாசிச ஹிட்லருக்கும் ஹிட்லர் ஹிட்லருக்கு வித்தியாசம் உண்டு.
ம் ம் ம்
ஹிட்லர் ஜனநாயக முறைப்படி தேர்வு செய்யப்படும் தலைவராக பத்தாண்டு காலம் இருந்தார்.
ம்
பத்தாண்டு காலம் இருந்துட்டு என்ன சொன்னார்? நான் தான் ஜெ ஜெர்மன் அப்படின்னு நெஞ்சு வைத்தினார்.
எஸ்.
ஜெர்மானிகள் தவிர மற்றவர்கள்லாம் வெளியே போன்னு சொன்னார். அப்போ தான் உலக நாடுகள் என்ன சொல்லுச்சு, நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் அதிபர், அதிபர் வேலையப்பார், அதை விட்டுட்டு மற்ற இனத்து மக்களை மற்ற நாட்டு மக்களை வம்புழுக்கான்னு சொன்னாங்க.
ம்
இல்லை நான் தான்னு இது பண்ணார். அப்போ அன்னைக்கு வந்து ஆயுதங்களை சண்டை போடுற நடைமுறை இருந்துச்சு. அப்போ ஹிட்லரை ஆயுதத்தால் வீழ்த்த வேண்டிய தேவை வந்தது.
அன்னைக்கு ஸ்டாலின் தான் வீழ்த்தினார்.
அன்னைக்கு ஸ்டாலின் அந்த மேடைகள் நாங்கள் சொன்னோம் ஹிட்லரை வீழ்த்த போகிற ஸ்டாலின்.
ஓகே,
அது அப்போ இன்னைக்கு பிரதமர் மோடி காஷ்மீர் யார்கிட்டயா கருத்து கேட்டார்? அன்னைக்கு கூட்டணி கட்சிகள்கிட்ட தான் நாக்பூர் வந்து கடிதம் வரும், தன் நண்பர் அமித்ஷாட்ட உத்தரவு போடுவார், அவர் செயல்படுத்துவார். நீதிமன்றம் போனால் பார்த்துக்கலாம். முத்தலாக் இஸ்லாமிய மக்கள் கருத்து கேட்டாங்களா? பார்த்துக்கலாம். இல்லைங்க ஜிஎஸ்டி வரீங்க, பில்லு ஒரே பில்லு, நிதியமைச்சர் எங்கே விளக்கம் கொடுத்தாரா? பார்த்துக்கலாம். ரூபா நோட்டு செல்லுமா செல்லாதா? பார்த்துக்கலாம். கொரோனாவுக்கு மணி அடிக்கிறது ஏதாவது மருத்துவர் கொடுத்து ஆலோசனை தரா?
இனிமே மாறும் நம்புறீங்களா?
பார்த்துக்கலாம். ஆ அதான் முக்கியம், பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒற்றை முடிவெடுத்தவர் நேற்று சொல்றாரு, நான் வந்து கூட்டணி கட்சி தலைவர்களோட கருத்தொற்றுமையோடு சமூக நல்லிணக்கத்துக்காக ஏன் மாறணும்னா இங்கே வந்து அரசியல் சட்டத்தை வந்து பெருமரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள், இந்தியா முழுக்க இளைஞர்கள் நம்பிக்கை பெற்ற தலைவர், இளம் தலைவர் அவர்கள் என்ன பண்ணாருன்னா எல்லா இடத்தையும் அரசு அரசு கொடுத்தார். தோத்துட்டோம், எங்களால் பெரும்பான்மை வர முடியல, ஆட்சி அமைக்க முடியல, ஆனால் மீடியாவில் the constitution save the constitution. ஏன்னா அரசியல் சட்டத்தை திருத்த வேண்டும் என்றால் மூன்று நான்கில் மூன்று மடங்கு மெஜாரிட்டி வேண்டும் சில சட்டங்களை திருத்துவதற்கு.
ம்
உதாரணமாக ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீங்கள் எடுக்கணும்னா என்ன பண்ணணும்? நான்கில் மூன்று மடங்கு உறுப்பினர்களை ஆதரிக்க வேண்டும். அப்படிதான் திருச்சி நீக்கப்பட்டுச்சு.
ம்
இப்போ நான்கில் மூணு மூன்று மடங்கு வருமா? தன் சொந்த ஆட்சியை காப்பாற்றுறதுக்கே நரேந்திர மோடி இந்த பக்கம், ஐயா சந்திரபாபு நாயுடா இங்கிட்டு ரொம்ப கோச்சிட்டா அவர், நிதிஷ்குமார் என்னங்க அந்த பக்கமே சாயிறீங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு சாய்ச்சா என்னங்க வடக்கே சாயிறீங்க, தெற்கே சாயிங்கன்னு. அப்போ இப்படி ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு நம்ம வடிவேலு பாணியில நான் எந்திரிச்சு வெளியே தூங்குறேங்க, இங்கேயே தூங்கியா அப்படின்னு யார் நிதிஷ்குமார் பிடிச்சி போட்டுருக்கோம். அப்படிதான் இருக்கு. அப்போ இனிமே இனிமே என்ன பண்ணலான்னா இந்த டிராமட்டிக்கலா இந்த இரநூத்தி முப்பத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மேஜிக் நம்பர் ஒன்று, இரநூத்தி தொண்ணூத்தி நாலுங்கிறது அஃபீஸ் அபீஸ் இருக்கக்கூடிய தனித்த பெரும்பான்மை.
ஆனா நிதிஷ் ஏன் ம் ம் கூட்டணி ம்
ஒரு அரசமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என்றால் முன்னூத்தி நாற்பது இடங்களுக்கு மேல் வேண்டும்.
ம் ஓகே, இல்லை
அதற்கு அங்கே அதை யார் செஞ்சு யார் சாதிச்சது?
ம் இந்தியா கூட்டணி தான்.
யார் சாதிச்சதுங்க? இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணிக்கு மூலவதையை போட்டது யாரு?
ஸ்டாலின். ஓகே.
அப்ப நாங்க சொன்னோமா பாசிசம் வீழ்த்தி இந்தியா காப்போம், காப்பாற்றுறோம் இல்லையா?
ம் சரி, இப்போ நான் எப்படி நீங்கள் கேட்கறதுனால நான் சொல்கிறேன். இப்போது நேற்று வந்து நிதிஷ் வந்து ஒரு ஒரு கருத்தை சொல்றாரு, நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறோம், மோடிக்கு வலு சேர்ப்போம், மோடியினுடைய கருத்துக்களை ஆதரிப்போங்கிற இடத்துக்கு வந்துட்டார். பட் நீங்கள் என்ன சொல்றீங்க, அப்படியே நகர்ந்தாலும் கூட ஆட்சியை நகர்த்தலாம், இந்த மாதிரி பெரிய சட்ட திருத்தங்களை கொண்டு வரக்கு முன்னு முன்னூற்றி நாற்பது தேவை, அது இல்லைங்கிறீங்க.
பிரதமராக இருக்கலாம். ம்
ரைட், முன்னூற்றி நாற்பது தேவை, அது இல்லை. இனி புதிதாக சட்ட திருத்தங்களை கொண்டு வருவதற்கோ அல்லது அரசியலமைப்பை பாழ்படுத்தாமல் பாதுகாத்து விட்டீர்கள் அப்படிங்கிற கிரெடிட்டை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாழ்த்துக்கள்.
ம்
ஆனால் ஏற்கனவே பால்பட்டு போனவற்றை சீர்படுத்துவதற்கு மிக குறிப்பாக தமிழ்நாடு சார்ந்த, இப்போ நீங்கள் காஷ்மீர் பிரச்சனை விடுங்க, தமிழ்நாடு சார்ந்த நீட் உள்ளிட்ட விவகாரத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த மைனாரிட்டி அரசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்கிறீங்க அல்ல திமுக சாதித்திருக்கிறது என்று எடுத்துக்கொண்டால் அது வந்து எந்த அளவிற்கு தமிழ்நாடு இழந்த நீட் உள்ளிட்ட உரிமைகளை மீட்பதற்கு உதவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுன்னு நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது?
இல்லை, இதனா இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி. சாமானிய மக்கள் வந்து நீட்டு குறித்து இருக்கிற போது உங்கள் இளைஞர் செயலாளர் சொன்னாரே, ஆமாம், எங்கள் இளைஞர் செயலாளர் வந்து நேற்று அறிக்கை விட்டுருக்காங்க, உயிர் மூச்சு உள்ளவரை எங்களுடைய இறுதி இலக்கு நீட்டு தான்.
ம்
இப்போ ஜனநாயக கருத்து விவாதம் வைக்கிறோம். அந்த விவாதத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு சோசியோ எக்கனாமிக்கல் இஷ்யூஸ் இருந்தாலும், அரசாங்க சட்டம் குறித்தான கேள்விகள் இருந்தாலும், சமூக மேம்பாடு குறித்தான பல்வேறு விவாதங்கள் இருந்தாலும் முதல் பிரதானமாக நீட்டு குறித்து பேசுவது என்றால் கல்வி, கல்வியோடு கூடிய பொருளாதார வாழ்வு, பொருளாதார வாழ்வோடு சமூக நிலை உயர்வு, அது பிரதானமாக இது பாதிக்குதுன்னு வச்சோம்.
ம் ம்
அது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு ஒரு விவாதமாக நீட்டு குறித்து, அது நீட்டு முறைகேடு தொடர்பாக, அதாவது நீட்டு வேண்டுமா வேண்டாங்க விவாதத்தை தாண்டி நீட்டு முறைகேடு தொடர்பாக இதே ஜனதாதள் பேசியிருக்கு, ஏன் பாஜக அரசு செயலர்கள் பேசுது, ஒரு வாதம் வருது. ஆனால் அந்த இடத்துல வந்து இன்னும் நாங்கள் கோரிப்பெறுகிற இடத்தெல்லாம் இருக்கு, அது என்ன மாற்று கருத்தில் இது இன்னும் வந்து எங்கள் குரல்கள் ஜனநாயகப்படுத்தப்படுகிறது.
ம்
ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு நூற்றம்பது பேருக்கு முழக்கமிட்டோம். இன்னைக்கு அது இரநூத்தி முப்பது பேர் இரநூத்தி நாற்பது பேராக வந்திருக்கு. இது இன்னும் அழுத்தத்தை கொடுக்கும். இன்னும் அது தீவிரமான போராட்டம் தான் நடக்கும். ஆனால் கையெழுத்து போகிற இடத்துல அங்கே இல்லை.
வெற்றி பெற முடியும் நம்புறீங்க? ஓகே.
ஏன்னா கையெழுத்து போகிற இடத்துல மோடி தான் இருக்கார். இது சாதாரண சட்டம், இது அரசியல் சட்ட சட்டம் இல்லை, சாதாரண சட்டம்.
ம்.
அப்போ வந்து அது அது குறித்து இன்னும் கடுமையாக போராட்டம் தான் தேவைப்படும்.
நிறைவா ஒரு கேள்வி. நேற்று தேசிய நாயக கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். அது அண்ணாமலை இன்னைக்கு கோட் பண்ணி கூட மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், இப்பொழுதும் சொல்லுகிறேன், நான் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக கூட வச்சுக்கோங்க என்று அண்ணாமலை ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சொல்றாரு. நான் குப்புசாமியின் மகன், கருணாநிதியின் மகன் அல்ல அப்படின்னு ஒரு வார்த்தையை அண்ணாமலை பயன்படுத்துகிறார். கலைஞரின் மகனாக இருந்ததால் தான் ஸ்டாலின் வென்றார் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை கொடுக்கிறார். குப்புசாமியின் மகனாக எனக்கு வெற்றி பெறுவதற்கு டைம் தேவை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் அதை செய்வேங்கிறார் அண்ணாமலை.
நீ கொஞ்சம் மாற்றிட்டீங்க அதை, நான் அது ரொம்ப கவனம் பார்க்கணும்.
ம் ம்
கோயம்புத்தூர்ல ஏங்க நீங்கள் தோத்திங்க கேட்ட கேள்விக்கு தான் நான் குப்புசாமி வேண்டாரு.
ம் எஸ் ஆமாம் எஸ் ஆமாம் ம்
அங்கே கோயம்புத்தூர்ல ஜெயிச்சது வந்து பழனிசாமி மகன் அண்ணன் ராஜ்குமார்.
சரி ஓகே.
அது அதுவே பிளா.
ம்
இன்னொன்று, அண்ணாமலையுடைய தர்க்கம் என்பதெல்லாம் வந்து அந்த நேரத்துக்கான ஆகாசம், ஆர்காசம் வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் வழி.
ம் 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 உற்சாகம்.
அது அது வந்து அதுவான ஒரு மனநிலை.
ஓகே.
அது அந்த மனநிலையை வச்சு கூட அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
எனக்கு என்ன தேர்தல் கிங்கு என்ன சொன்னால் அமித்ஷா வந்து பொலிட்டிக்கல் சாணக்கியருமாங்க, நம்ம வேற மாதிரி சொல்ல பொலிட்டிக்கல் அனிமலும்போம், ஒரு அரசியல் விலங்கு அப்படிம்போம்.
ம் ம் சாணக்கியர். ஆமாம் ஆமாம் எஸ். ம் ம் எஸ்.
அதுன்னு சொல்ல அவர்கள் தான் குறைச்சி மதிப்பில்லை.
ம்
அவங்கள வெட்டி பார்த்தா ஸ்டேட்டஸ் சொல்லிடுவார் அப்படின்னா அது ஒரு திறமை தான்.
ம்
அது அப்படிப்பட்ட நபர்கள் இன்னும் அண்ணாமலை நம்புறாங்களான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஓகே.
ஏன்னா கோவை, இதே கோவையில் அதுக்குரிய சிபி ராதாகிருஷ்ணன் போது வென் வென்ற விட்டுருங்க, அவங்க வென்ற கணக்கு வர மாட்டாங்க.
வென்றிருக்கிறார், தோ தோற்றதும் வென்றிருக்கார். ஓகே. ம் ம்
தோட்ட கணக்கு வெறும் நாற்பதாயிரம் ஓட்டு தான்.
ஓகே.
மிஸ்டர் அண்ணாமலை ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ஓட்டு. அதை தாண்டி நீங்கள் இந்த இந்த ரெண்டாண்டு காலம் இடி, சிபிஐ, என்ஐ இப்படி பல ஐஸ்கிரீம்கள்லாம் வச்சுக்கிட்டு பிரச்சாரம், பல பேரை உள்ளெழுத்து போட்டு ஃபண்டு, அண்ணாமலை போட்ட வசூலே ஏகப்பட்ட தாண்டுங்கிறாங்க பங்குச்சந்தை ஊழல் மாதிரி.
ம் ம் ம்
அவ்வளவு நான் தான் நான் தான் பிரச்சாரம், ஊடக கருத்து கணிப்புங்கிற ஒரு லாபி, மாஃபியா, செக்யூரிட்டி, இத்தனை செக்யூரிட்டி கார்டு, சாதாரண குப்புசாமி மேனுக்கு விவசாயி விவசாயிக்கு ஒரு பன்னெண்டு பேர் எஸ்கார்டு, அப்படி எஸ்கார்ட்லாம் வச்சுட்டு பிரச்சாரம் பண்ணீங்களே.
ம் ம்
ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி, ஒன்று இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இல்லை, ஒரு தொகுதியில் உங்களால் சட்டமன்ற தொகுதி ரீதியாகவே முன்னிலை வாங்க முடிஞ்சா? அதிமுக கூட ஏழு தொகுதின்னு நினைக்கிறேன்.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய ரெண்டு மூணு தொகுதியில் வாங்கியிருக்கு.
ம்
தேமுதிக ரெண்டு தொகுதியில் வாங்கியிருக்கு. இரநூத்தி இருபத்தோரு தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் முன்னிலை. இரநூத்தி முப்பத்தி நாலு அந்த கணக்கு வர்றேன், நாற்பதுக்கு நாங்கள் விட்டுட்டோம்.
ம் ம் ஓகே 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 ஒரு சட்டமன்ற வாரியாக சட்டமன்ற வாரியாக
அந்த அந்த கணக்கு வருவோமே. அங்கே எங்கேயாவது ஒரு தொகுதியில் மிஸ்டர் அண்ணாமலை இஎக்ஸ் ஆஃபீஸர்ஸ் முன்னிலை பெற்றிருக்காரா? இது பேர் என்ன வளர்ச்சியா? அது ஏற்கனவே வளர்ச்சினா இருபது விழுக்காடு வளர்ச்சினா மரியாதைக்குரிய சீமானுக்கு அவருக்கு தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து போட்டி வச்சாங்க.
ஒரு ஒரு விழுக்காடு சீமான் கூடப்பட்டிருக்காரு, ஒன்றரை விழுக்காடு ரெண்டு விழுக்காடு கூடப்பட்டிருக்காரு.
ம் ம் எஸ்
சரி, அவர் வளர்ச்சின்னு வச்சுக்குவோம். இந்த பதினெட்டு விழுக்காடுல பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை விழுக்காடு இருக்கு?
ம்
அஞ்சு விழுக்காடு இருக்குல்ல.
கண்டிப்பா உள்ள அடங்கியிருக்கு.
இவங்க நான் தான் கட்சின்னு சொல்றாயா ஓபிஎஸ், நான் தான் உண்மையான அதிமுக, அதிமுக உரிமை மீட்பு குழு.
ம் அவருக்கு அவர் அவருக்கு சர்டன் பர்சன்டேஜ் இருக்கு, அவருக்கு சர்டன் பர்சன்டேஜ் இருக்குது, எல்லாருக்குமே இருக்கு.
இதை நிரூபிக்கப்படாட்ட கூட அவருக்கு ஒரு நாலு மூன்று விழுக்காடு வந்துடும்ல.
ஜி கே வாசனுக்கு எஸ் எஸ் எஸ்
ஏற்கனவே ரெண்டு புள்ளி எட்டு விழுக்காடை நிரூபிச்ச, மூன்று புள்ளி எட்டு விழுக்காடை நிரூபிச்ச டிடிவி என்னாச்சுங்க?
ம் அவர் உள்ள இருக்கிறாரு.
கூட்டி பாருங்க உள்ள எத்தனை என்னாச்சுங்க?
ம் இதுவே பத்து எஸ்.
இதே பத்து விழுக்காடு ரெண்டு. அண்ணன் ஜான் பாண்டியன், புதிய நீதி கட்சி அண்ணன் யாரு, எஸ் சண்முகம் மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு.
ம் ம் ஏசி சண்முகம், தமாக எல்லாரும்.
தமாக விடுங்க, மூணு லட்சம் ஓட்டு இருக்காரு.
ம் எஸ்
அடுத்து நீங்க ஐயா பாரிவேந்தர் ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருல்ல பாரிவேந்தர்.
ம் ம்
இவர்களுக்கு இந்த இப்ப வாங்குற ஓட்டு சதவீதமே ஒரு விழுக்காடு வந்துடுது.
ம் ம்
இப்ப என்னாச்சு? பதினொன்னு பன்னெண்டாச்சா? தமாக அதெல்லாம் தன் கட்சியே போய் தியாகம் பண்ணி என்ன சேர்த்தாரு உள்ள என்ன யாரு?
சரத்குமார்.
சரத்குமார். அது அப்புறம் நீங்க நீங்க எம்எல்ஏவா இருந்த நயினார் நாகேந்திரன் போட்டி, மத்திய அமைச்சராக இருந்த எம்பியா இருக்கக்கூடிய எல்முருகன் போட்டி, எங்க அக்கா ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் போட்டி, இப்படி பல பல பிரபலங்கள் இப்படிலாம் சேர்ந்து உங்களால் வெறும் ஏழு பர்சன்ட் தான் வாங்க முடியுதுன்னா கட்சி வளர்ந்துருக்குன்னு காதுல மோடிக்கு வேணா நீ பூ சுத்தலாம், தமிழ்நாடு பூ சுத்த முடியுமா?
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சா கூட ஒண்ணு.
கழுத தெரிஞ்சு கட்டரும்பு. ஏன்னா நான் தான் சொன்னேன், இதுக்கு இந்த பருத்தி முட்டை குடோன்லேயே இருந்திருக்காங்க. ஏன் அவனை கடிச்சு இவனை கடிச்சு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு எதுக்கு? ஏன் இந்த இவ்வளவு அலப்பறை இருக்கு? அரசியலா அரசியலா பண்ணட்டும். அது ஒரு வலதுசாரி தத்துவத்தை வைங்க, நாங்கள் அதுக்கு மாற்றாக இடதுசாரி திராவிட தத்துவத்தை வைக்கிறோம். நீங்கள் ஒரு இல்லை வகுப்புவாதத்தை வைங்க, நாங்கள் மதச்சார்பு வைக்கிறோம். நீங்கள் வந்து இல்லை இல்லை சோ சோசியல் ஜஸ்டிஸ் கூடாது, அதுக்கு பதிலாக வந்து எக்கனாமிக் ஜஸ்டிஸ் சொல்லுங்கள், நாங்கள் சமூக நீதி பேசுகிறோம். அது அது பாலிடிக்ஸ்.
ஓகே
ஆனால் நீங்கள் இவ்வளவு வன்மமான கீழ்த்தரமான அருவருக்கத்தக்க வாதங்களை ரெண்டு ஆண்டுகள் பண்ணிட்டு நான் ஜெயிக்கிறேன்னு நினைக்கி ஊரை ஏமாத்தலாம், மோடி ஏமாத்தலாம், அமித்ஷா எப்படி ஏமாறுறான்னு தெரியல. அதை அதை நீங்கள் நான் நம்ப தயாரா?
சரி, ஓகே. அதை அடுத்தடுத்த கா நாட்களில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து அதை எப்படி நகர்கிறது தமிழ்நாடு அரசியல் களம், அண்ணாமலையுடைய அரசியல் எதிர்காலம் என்னவாக இருக்கிறது என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப ஒரு ஆழமான உரையாடல் உங்கள் பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelviக்காக எங்களோடு தந்தீர்கள். நெஞ்சம் நிறைந்த நன்றி.
ரொம்ப நன்றி.
நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. அண்ணாமலை கோவையில் தோற்றது முதல் அமித்ஷாவினுடைய அந்த அரசியல் சாதுரியம் கணக்குகள் தோற்றது வரை பலவற்றையும் இந்த நேர்காணலில் பேசியிருக்கிறோம். Tamil Kelviயை தொடர்ந்து பாருங்க, ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.